الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி கண்மணி நாயகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலேசிய திருநாட்டிலே 53வது வருடமாக ஒவ்வொரு வருடத்தினுடைய மே மாதத்தின் 16ஆம் தேதி ஆசிரியர்களை நினைவு கூறும் விதமாக அவர்களுடைய மதிப்புமிக்க அர்ப்பணிப்பையும் பணிகளையும் நினைவு கூறி அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக ஆசிரியர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கல்வி, ஒழுக்கம் இந்த இரண்டும் அவனை உயரத்திற்கு கொண்டு செல்வதற்கு, நல்ல மனிதனாக மாறுவதற்கு, பண்பட்ட நாகரீகம் உள்ளவனாக ஆகுவதற்கு, இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றியை தேடித்தரக்கூடிய முக்கியமான இரண்டு பண்புகள்.
அந்த இரண்டு பண்புகளை கொடுக்கக்கூடிய, கற்றுக் கொடுக்கக்கூடிய உன்னதமான பணிதான் ஆசிரியர் பணி. அதற்காக அர்ப்பணித்தவர்கள் தான் ஆசிரியர்கள். ஆசிரியர் என்று சொல்லுகின்ற பொழுதே அந்த வார்த்தையே மிக வித்தியாசமானது. ஆசு என்று சொன்னால் குற்றம் என்று பொருள், இரியர் என்று சொன்னால் அந்த குற்றத்தை களைபவர் என்று பொருள். ஆசிரியர் என்று சொன்னால் குற்றத்தை களையக்கூடியவர். ஒரு மனிதனுடைய குற்றத்தை களைந்து சமூகத்தில் அவனை ஒரு நல்ல மனிதனாக, அறம் உள்ள ஒரு நன்னறி மிக்க ஒரு மனிதனாக மாற்றக்கூடிய அற்புதமான பணியை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள். அவர்களுடைய பணி மிகவும் மகத்தானது. எனவே அவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், எனவே அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள். எனவேதான் ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படி சொல்கிறார்கள் பாருங்கள், எவர் ஒருவர் எனக்கு ஒரு எழுத்தை கற்றுக் கொடுக்கின்றாரோ அவருக்கு நான் அடிமையாகவே மாறிவிடுவேன் என்று சொன்னார்கள். கல்வியினுடைய தரத்தை உணர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுடைய வார்த்தைகளில் இப்படி வெளிப்படுகிறது. எனவேதான் மதீனத்துல் இல்ம் அவர்கள், இல்மினுடைய பெட்டகம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி எனக்கு ஒரு எழுத்தை கற்றுக் கொடுப்பவனுக்கு நான் அடிமையாக மாறிவிடுவேன். அவன் நினைத்தால் என்னை உரிமை விடலாம், அவர் நினைத்தால் என்னை விலைக்கு கூட விற்கலாம், அவர் நினைத்தால் என்னை அவருடைய பணியாளாகவே வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை மிகவும் மதிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய உஸ்தாத் ஆசிரியர் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து சொல்லுகின்ற பொழுது, என்னுடைய ஆசிரியர்களுடைய ஆசிரியர் ஹம்மாதுடைய அவர்களுடைய வீடு ஒரு 7 தெருக்கு பக்கத்துல தான் இருக்குது. நான் அந்த வீட்டை நோக்கி என்னுடைய கால்களை கூட நீட்டியதில்லை என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் வைத்து ஆசிரியர்களை கொண்டாடியவர்கள் தான் இந்த மேன்மக்கள். இந்த மேன்மக்களை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகச் சிறப்பாக மதிப்பு மிக்க வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வினுடைய திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா, யார் ஒருவரிடத்திலே கல்வி இருக்கிறதோ அவருடைய தரத்தை அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறான். அல்லாஹ் சொல்கின்றான், உங்களிடத்திலே ஈமான் கொண்டவர்களுக்கு கல்விமான்களும் ஞானம் கொடுக்கப்பட்டவர்களும் இந்த இரண்டு மக்களையும் அல்லாஹு தஆலா அவர்களுடைய பதவியை உயர்த்துவதாக அல்லாஹ் சொல்கின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய ஒரு தாபிஈ மஸ்ரூக் அவர்களிடத்திலே ஒரு ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானிதா. இந்த வசனத்திற்குரிய விளக்கத்தை சொல்லுகின்ற பொழுது இதிலே இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபி அவர்களை குறித்து சொல்லுகின்றான். உம்மத்தன் கானித்தன், இரண்டு விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். இதிலே உம்மத்தன் என்று சொல்வதற்குரிய அர்த்தம் என்னவென்றால், மற்றவர்களுக்கு, அதாவது மக்களுக்கு நல்லுபதேசம் செய்து வழிகாட்டக்கூடிய, கற்பிக்கக்கூடிய, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் என்று சொல்லுகிறார்கள். கானித்தன் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் அடிபணியக்கூடியவர்கள் என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த இரண்டு பண்புகளையும், உம்மத்தன் காணித்தன், இந்த இரண்டையும் அல்லாஹ்வின் தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், இப்ராஹிம் நபி அவர்கள் இந்த ஆயத்தினுடைய வசனத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு தனி மனிதர் அல்ல. உம்மத்தன் என்றால் நமக்கு தெரியும், உம்மத் என்றால் ஒரு சமுதாயம். தனி மனிதர் அல்ல. யார்? நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர், பயிற்றுவிப்பவர், பயிற்சியாளர். இவர் தனி மனிதர் அல்ல, மாறாக அவர் ஒரு சமுதாயத்திற்கு சமம் என்று நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கின்றோம். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயத்திற்கு சமம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இந்த பண்பு இருந்ததாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே சொல்லி காட்டினார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்வியை மான்களுக்கு, அறிஞர் பெருமக்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய உயர்தரமான பண்பு மறுமையில் மட்டுமல்ல இம்மையிலும் சொல்வோம் இல்லையா, கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வோம் இல்லையா. கற்பிப்பவர்களுக்கு எப்படி தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் வ மலாயிகத்துஹு வ அஹ்லுஸ் ஸமாவாதி வல் அர்த் ஹத்தா அன்-நம்ல ஃபீ ஹுஜ்ரிஹா வ ஹத்தா அல்-ஹூத லியுஸல்லூன அலா முஅல்லிமின் நாஸில் கைர்.
அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த அறிஞர் பெருமக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய அந்தஸ்து என்னவென்றால், அவர்களுக்காக அல்லாஹும் அவனுடைய படையான மலக்குமார்களும் அஹ்லு சமாவாதி வல் அர்த், வானத்தில் இருக்கக்கூடியவர்களும் பூமியில் இருக்கக்கூடியவர்களும் வஸ்துக்களும், ஏன் ஒரு பொந்தில் புற்றில் இருக்கக்கூடிய எறும்பும் கூட, கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கடலிலே வாழக்கூடிய மீன்கள் முதற்கொண்டு அத்துணையும் இந்த அறிஞருக்காக ஆசிரியருக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பும் துஆவும் செய்து கொண்டிருக்கின்றன என்ற ஒரு உன்னதமான அந்தஸ்தை அறிஞர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். அவர்கள் முஅல்லிம், கற்றுக் கொடுப்பவர்கள், முதர்ரிஸ், உங்களுக்கு கல்வி ஞானத்தை படிப்பித்துக் கொடுக்கக்கூடியவர்கள். அவர்கள் முஅத்திப், அவர்கள் உங்களுக்கு பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் நெறிகளையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். முரப்பி, உங்களுக்கு பயிற்சி கூடியவர். முர்ஷித், நேர்வழி காட்டக்கூடியவர். இவை அனைத்தையும் மொத்த உருவமாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஆசிரியர் பெருமக்கள். பள்ளிக்கூடத்தில் சென்று நாம் படித்து நம்ம டீச்சர்ஸை பார்க்கிறோம் இல்லை, இவர்கள் தான் ஆசிரியர்கள் என்று அர்த்தம் அல்ல. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை, அது சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய எவரும் ஆசிரியர்கள் தான். அது சிறியவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், வயதானவராக இருக்கலாம், சின்ன குழந்தையாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கின்றார் என்றால் அவர் ஆசிரியர். எனவே சமுதாயத்திற்கு நாம் வைக்கக்கூடிய ரிக்வெஸ்ட் என்னவென்று சொன்னால், இன்று நாமெல்லாம் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் வளர்ந்திருப்போம், பல பிசினஸ்மேன்களாக உருவெடுத்திருப்போம், நல்ல நிலைக்கு டாக்டர்களாக இன்ஜினியர்களாக நாம் எல்லாம் வளர்ந்திருப்போம். ஆனால் ஆசிரியர், நமக்கு படித்து கொடுத்த அந்த பள்ளிக்கூட ஆசிரியர், நமக்கு கையை பிடித்து அலிஃப் பாத்தா சொல்லிக் கொடுத்த உஸ்தாதுமார்கள், அவர்களுடைய நிலைமை என்று என்னவென்று சொன்னால் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கும். நாம் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அவர் தன்னை அர்ப்பணித்து நம்மை தூக்கிவிட்ட அவர்கள் நம் வாழ்க்கையின் வெற்றிக்கான ஏணிகள். அந்த ஏணிகளை நாம் கவனிக்க வேண்டும். தன்னை அழித்துக் கொண்டு எப்படி மெழுகுவர்த்தி உலகிற்கு ஒளிகாட்டுகிறதோ அதுபோன்று ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொருடைய சாதனையாளர்கள் வெற்றியாளர்களுடைய அந்த பின்னோக்கி அவருடைய வாழ்க்கையில் சரித்திரத்திற்கு பின்னாடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த சாதனைக்கும் வெற்றிக்கும் பின்னால் ஒவ்வொரு ஆசிரியர் நிச்சயமாக இருப்பார். அந்த ஆசிரியர் ஒவ்வொருவரும் நீங்கள் இனம் கண்டு கொண்டு உங்களுடைய ஆசிரியரை நினைவு கொண்டு அவர்களுடைய வறுமையை போக்குவதற்கும் அவருடைய தேவைகளை போக்குவதற்கும் நம்மால் உங்களால் இயன்ற ஏதாவது உதவியை நீங்கள் செய்யுமாறு உங்களிடத்தில் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வல்ல ரஹ்மான் நம்முடைய ஆசிரியர்களுடைய உஸ்தாத்மாருடைய துஆவிற்கு சொந்தக்காரர்களாக நம்மை ஆக்குவானாக. மறுமையிலே அவர்களோடு வீற்றிருந்து இறை நம்பிக்கையாளர்களுடைய பட்டியலிலே பெருமானாரோடு நாம் குதூகலிப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.